நீக்கலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏங்கி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உன் வண்ணமின்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ? மை வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். மருங்கிலா நங்கையும் வசையில் ஐயனும் ஒருங்கிய இரண்டு உயிர் உடற்கு உயிரொன்றாயினார். கருங்கடல் பள்ளியில் கலவி நீங்கிப் போய் பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ? தடுத்து இமையாமல் இருந்தவர் தாடில் மடுத்ததும் நான் துதி வைத்ததும் நோக்கார். கடுப்பினில் யாரும் அறிந்திலர் கையால் எடுத்தது கண்டனர் இட்டது கேட்டனர். தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுகழல் கமலம் அன்ன தாழ் கண்டார் தாளே கண்டார் தடக்கை கண்டாரும் அஃதே. வாழ் கொண்ட கண்ணார் யாரே வடிவனை முடியக் கண்டார். ஊழ் கொண்ட சமயத்து அண்ணான் உருவு கண்டாரை ஒத்தார். தின்திரள் அவன் செயல் தெரிய நோக்கினான் வண்டுரை ஓதியும் வலியர் மற்றிவன் கண்டதும் உண்டு அவள் கற்பும் நன்று என கொண்டனன் குறிப்பினால் உணரும் கொள்கையான். கண்டனன் கற்பினுக்கு அணியை கண்களால் தொண்டுரை தென்திரை அலைகடல் இலங்கை தென்றல் அண்டர் நாயக இனி துரத்தி ஐயமும் பண்டு உன் துயரும் என்று அனுமன் பண்ணுவான். வான்வளம் காக்க நீதி மனுநெறி முறையே என்றும் தான் வளர்ந்திடுக நல்லார் தம் கிளை தழைத்து வாழ்க. தேன் வழங்கு அமுதமாலை தசரத ராமன் செய்கை யான் அளந்து அறைந்த பாடல் இடைவிடாது ஒளிர்க என்றும் எரிகடல் ஞானம் தன்னுள் இன்தமிழ் புலவர்க்கெல்லாம் நிறுவலுக்கு உரியதாக இயன்றனன் இயன்ற எண்ணினார். சிறுமையே நோக்கார் தங்கள் பெருமையை சிந்தை செய்யும் அறிவுடை மாந்தர்க்கெல்லாம் அடைக்கலம் ஆக வாழி. வாழிய சீர்ராமன் வாழிய சீதை கோமான் வாழிய கௌசலேசை மணிமதி துதித்த வள்ளல் வாழிய வாலி மார்பும் மராமரம் ஏகன் செய்ய வாழிய கலவை ஒன்று ஏவும் தசரதன் மதலை வாழி. ஜெய் ஸ்ரீராம்.